ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது green YouTube channel. உள்ளதே உள்ளபடி சொல்ல வந்தால் நான் உங்கள் சுஜிதா. இன்னைக்கு வந்து ஒரு விமன்ஸ் டே செலிப்ரேஷனை பற்றி உங்களுக்கு வந்து இப்படிலாம் நடந்துச்சுன்னா விமன்ஸ் டே வந்து கண்டிப்பாக முழு மனசோட நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறேன். ஸோ அதை பற்றி நான் இந்த வீடியோ இருக்க போது, யாராவது வந்து என் வீட்டில் இவ்வளோ கஷ்டம் இருக்குது, என்னால் வந்து இதை நான் இதை பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், பட் இதை பண்ணவே முடியல, எனக்கு இவ்வளோ ஆசைகள் இருக்கு, ஆனால் இதில் எதுவுமே நிறைவேறல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு ஜாலியாக நம்ம பேச போகிறோம். அதே போல் ஒன்லி ஃபார் கேர்ள்ஸ், ஓகேவா? சப்போஸ் உங்கள் ஹஸ்பண்ட்க்கு இதை ஷேர் பண்ணணும், அவங்களும் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். ஃபாரின் கண்ட்ரியில் வந்து விமன் அண்ட் மென் வந்து ஈக்குவல் அப்படின்ற மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி கல்ச்சர் இங்கே வருமான்றது தெரியாது. பட் நம்ம வந்து அதை நடைமுறைக்கு கொண்டு வரது வந்து கேர்ள்ஸோட கையில் தான் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு 11 மணி வரைக்கும் அந்த கிச்சனை தொடச்சி வழித்து க்ளீன் பண்ணுற வரைக்கும் நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்ற ஒரு முத்திரை இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம எப்படி ஷேரிங்காக கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் யோசிக்கணும். அஸ் அ விமனா நம்மளுடைய பொறுப்புகளை நம்ம ஹஸ்பண்ட்டை கொடுக்கணும், சரியா? நீங்கள் வந்து எல்லாத்தையும் தானாக இழுத்து போடணும். நான் செஞ்சதான் கரெக்டாக இருக்கும், அவங்க செஞ்சால் சொதப்பிடுவார், அவருக்கு தோசையே ஊற்ற தெரியாது, அவருக்கு வந்து ஒரு சுடுதண்ணி கூட வைக்க தெரியாது, ஒரு காஃபி கூட போட தெரியாது. இது வந்து பெருமையே கிடையாது. அவங்கள சொல்லி குத்தம் இல்லை. ஏன்னா வந்து காலங்காலமாக இதான் நடந்துட்டு இருக்குன்றப்போ நம்ம வந்து புதுசாக ஒரு விஷயத்த வந்து மாற்ற முடியாது. இன்கேஸ் ஒரு மாமனார் ஹஸ்பண்ட் இருக்கிற ஒரு இடத்துல நீங்கள் வந்து ஹஸ்பண்ட்க்கு ஏதாவது ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா கூட மாமியாருக்கும் உங்களுக்கும் சண்டை வர மாதிரி ஒரு மாதிரி ஆயிடும். ஸோ நான் மோஸ்ட்லி வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியாக யாருமே இருக்கிறது எல்லாமே தனி குடித்தனம் தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை வந்து அவங்கள செய்ய கொடுக்கலாம், ஓகேவா? செய்ய கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு பழக்கி, அடுத்து நீங்கள் வந்து அதுலேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான பாதையில் நீங்கள் எப்படி இண்டிபெண்ட்டாக இருக்கணுமோ, உங்களுக்கு எது ஆசை, ஏதோ ஒரு பிஸ்னஸ் இருக்கும், கண்டிப்பாக யாருமே டேலண்ட் இருக்காமல் இருக்காது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அஸ் அ விமனா மாதிரி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் எடுத்து ரன் பண்ணுறதோ, இல்லை வந்து வீட்டில் கைத்தொழில் மாதிரி செய்யறது, இதில் வந்து பர்ஃபெக்டாக நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயத்தில் இருப்பீங்களா, அந்த விஷயத்தை எடுத்து நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். இல்லையா வேலைக்கு போகணும், எனக்கு வேலைக்கு போனால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் வேலைக்கு போகிறது கூட நீங்கள் அதுக்கு ஸ்டெப் எடுக்கலாம். எப்போ நீங்கள் வேலைக்கும் போயிட்டு ஃபேமிலியும் பார்ப்பீங்க அப்படின்னா, உங்களுடைய வீட்டில் இருக்கிற பணிகள் வந்து ஷேரிங் ஆகும்போது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இவங்க உங்களுக்கு பிரித்து அந்த பாதை கரெக்டாக வீட்டில் இருக்கிற வேலைகள் எல்லாமே கரெக்டாக முடியும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கும். அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா உங்களுக்கான பாதையை தேர்ந்தெடுக்கலாம். அதுதான் நான் சொல்ல வரேன். விமனா இருக்கும், நம்ம தான் எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்யணும்னு செய்யாம கொஞ்சம் வந்து பழக்கப்படுத்துங்க. ஆண்களுக்கும் இதை பழக்கப்படுத்தும் போது தான் நம்மளால ரிலாக்ஸ் ஆக முடியும்.
இது நான் மெயினாக வந்து எல்லாத்தையுமே சொல்கிற விஷயம் தான். பண்ணலை, அவங்க வந்து பண்ணவே மாட்டாங்க, அவங்க பண்ணால் வீட்டில் ப்ராப்ளம் வரும், அதை கேட்டால் சண்டை வரும், சண்டை வருது அப்படின்றனால நம்ம விட்டு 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 போனோம் அப்படின்னா அது வந்து நாளடைவில் உங்களுக்கு டிப்ரெஷன் ஆகிடும். சரியா? உங்களுக்கு எல்லா விதமான வியாதியும் வந்துடும். உங்களை நீங்கள் கேர் பண்ணிக்க மாட்டீங்க. லெஃப்ட் ஓவர் ஃபுட்டெல்லாம் எதுக்கு நம்ம சாப்பிட்றோம்னா, நம்ம அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது, நம்ம சாப்பிட்றோம். கரெக்டாக வீட்டில் எல்லாத்துக்கும் அளவாக போடுவோம். சப்போஸ் ஒரு சில டைம் சாப்பாடு பத்தாமல் இருக்குது, அந்த டைமில் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அன்றைக்கி சாப்பிடாம படுத்துருவீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்கள் உடம்ப பாதிக்கிற விஷயங்கள்லாம் வந்து இப்படி தான் வந்து இன்க்ளூட் ஆகுது. உங்களை உங்களால் பார்த்துக்க முடியல. நம்மளும் ஒரு மனுஷி தான், நம்மளும் இந்த உலகத்தில் வந்து ஒரு உயிராக பிறந்திருக்கோம் தான், நம்மளுக்கும் ஒரு ஃப்ரீடம் இருக்குது. ஓகேவா? அந்த ஃப்ரீடமை கரெக்டான ப்ராப்பராக ஒரு பாதையில் கொண்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக யாரும் நம்மளை எதுவும் சொல்ல மாட்டாங்க. சரியா? இவங்க வந்து ஃப்ரீடமாக வாழ்கிறாங்க அப்படின்னு யாருமே யாரையும் சொல்ல முடியாது. யாரையும் கை நீட்டி யாரும் குறையும் சொல்லக்கூடாது. சரியா? அப்படி நீங்கள் உங்கள் லைஃப் ஸ்டைலை வந்து வேற ஆங்கிளில் கொண்டு போய் பாருங்களேன், அப்படி டோட்டலாக ஹாப்பினஸ் அதிகமாக இருக்கும். அதே போல் செல்ஃப் லவ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய வீடியோ நம்ம வீடியோ போட்டிருக்கேன். செல்ஃப் கேர் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு விமனாக இருக்கும்போது உண்மையில யாருங்க நம்மளை பார்க்க போறா, நான் ஒரு ஹேர் கட் பண்ணால் யாருங்க என்னை பார்க்க போறா, அது விஷயமே கிடையாது. செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து அதிகமாகும். நான் ஒரு சிகை அலங்காரம் பண்ணிக்கிறதும், நான் ஒரு மேக்கப் பண்ணிக்கிறதும், நான் ஒரு ட்ரெஸ்அப் பண்ணிக்கிறதும் எதுக்காகனா அடுத்தவங்க பார்க்கணுன்றதுக்காக கிடையாது. கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து அதிகமாகும் அப்படின்றதுக்காக தான். இல்லை மேக்கப்பே இல்லாட்டியும் நான் நல்லா தெரிவேனா அப்படின்னா அது நம்மளுடைய மனசு பொறுத்து தான். சரியா? எல்லாமே நீங்கள் வந்து எப்படி உங்களை ப்ரெசென்ட் பண்ணிக்கிறீங்க, எப்படி உங்களை பாசிட்டிவாக வச்சுக்கிறீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் நீங்கள் இழுத்து போட்டு செஞ்சுட்டு போகும்போது எனக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் வரவே வராது, சுத்தமாக வராது. ஏன்னா நம்மளுக்கு வந்து பணிச்சுமை அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம ஃபேஸில் ஆட்டோமேட்டிக்காக அந்த வெறுப்பு வெறுமை தான் அதிகமாக நம்ம ஃபேஸில் தெரியும். நம்மளை கேர் பண்ணிக்க மாட்டோம். அண்ட்ரையில் அவ்வளோ டார்க்னஸ் இருக்கும், முடி கொட்டும், ஃபேட் ஆகிடுவோம், நிறையா இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு நம்ம வந்து நம்மளை எப்படி டோன் அப் பண்ணிக்கிறது, நம்மளை எப்படி க்ரூம் பண்ணிக்கிறது, பண ரீதியாக நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு நீங்களும் முன் வரும்போது இன்னும் நம்ம வந்து எல்லாரும் சேர்ந்தே வந்து லைஃப்ல வந்து அச்சீவ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், விமன்ஸ் டே வந்து அது வேற லெவலில் செலிப்ரேஷன் இருக்கும். விமன்ஸ் மட்டும் சேர்ந்து விமன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணுறதை விட ஆண்களும் சேர்ந்து நம்மளுக்கு வந்து விமன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி நாட்கள் வர்றதுக்காக நான் ஆவலாக இருக்கேன். ஏன்னா வந்து அதிகமாக யாரும் விஷ் பண்ணுறது கிடையாது. வீட்டில் உள்ள லேடிஸ்க்கு கூட ஹஸ்பண்ட் வந்து விஷ் பண்ணுறது கிடையாது. தெரிஞ்ச ஃப்ரெண்டுக்கு கூட ஒரு பையன் விஷ் பண்ணுறது கிடையாது. நம்மளே நம்மளுக்குள்ள விஷ் பண்ணி நம்மளே அதை கொண்டாடிக்கிற மாதிரி அவல நிலை தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் மாறணும்னா நான் இப்போ சொன்ன எல்லா ப்ராசஸும் நடந்தாதான் அந்த விமன்ஸ் டே செலிப்ரேஷன் வந்து ஃபுல்ஃபில் ஆகும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்துட்டு இருக்கு. ஃபுல்லாக வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை நான் உங்கள் சுஜிதா. டாடா, பாய்.